ஆனால் இந்த பாட்டுக்களை அனுகிரகம் பண்ணிய பெரியவர்களும் வைதீக வழியை வளர்க்க வந்தவர்களே, வேத நெறி தழைத்தோங்க வந்தவர்களே. அவர்களையும் சரி, அந்த பல்லவ ராஜாக்களையும் சரி, இந்த நாளில் ஆரியன் வெர்சஸ் திராவிடியன் என்கிற வெர்சஸில் கொண்டுவிட்டு தனித்தமிழ் நாகரிகத்தை வளர்த்தவர்கள் என்று சொல்வது கொஞ்சம் கூட சரியில்லை. வேத சம்பிரதாயம்தான் உசத்து என்று நிலைநாட்டுவதற்காக இதையெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. வேதமோ வேறே ஒன்றோ எதுவானாலும் இந்த தேசம் பூராவுக்கும் ஒரே சம்பிரதாயம்தான் என்று எல்லாரும் புரிந்து கொண்டு பேதமில்லாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் சொல்கிறேன். வேதம் வேணும் என்பதை விட நமக்குள் பேதம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். வெள்ளைக்காரர்கள் அவர்கள் காரியம் நடப்பதற்காக கட்டிவிட்ட ரேஸ் தியரியை நாமும் அப்படியே நம்பி கட்சிகளாக உடைந்து நின்று கொண்டு துவேஷமும் போட்டியுமாக இருக்க வேண்டாம். அல்லது இப்படி சண்டை வேண்டாமே என்பதற்காக சத்தியத்தை விட்டு கொடுத்து இல்லாத ஒரு மரபை இருந்ததாக பெருமைப்படுத்தி பிரகடனம் பண்ண வேண்டாம். தமிழ் மரபுக்காரர்கள் நடுவாந்திரத்தில் ஏதோ அசட்டுத்தனமாக ஏமாந்து போய் வேத மரபில் இருந்து அநேகம் எடுத்துக்கொண்டு விட்டதாகவும், இப்போது நாம் அதையெல்லாம் உரித்து போட்டுவிட்டு கலப்பில்லாத ஸ்வய மரபாக பண்ண வேண்டும் என்றும் முயற்சிகள் பண்ண வேண்டாம். கைலாசத்தில் இருந்து ராமேஸ்வரம் வரை உள்ள நாம் அத்தனை பேரும் அந்த இரண்டு இடத்திலேயும் பிரபுவாக உள்ள ஒரே பரமேஸ்வரனுடைய குழந்தைகளாக சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். இந்த உசந்த தமிழ் தேசத்தில் உலகத்திலேயே அதிகமான கோவில்களையும் பக்தி நூல்களையும் கொண்ட தேசத்தில் எத்தனையோ ஆயிரம் வருஷமாக ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்தவர்களுக்கு இடையில் பேத எண்ணம் வலுக்காமல் ஒன்று சேர்ந்து வாழணும். அதே சமயம் சத்தியத்தை விட்டுக் கொடுக்காமல் யதார்த்தங்களையும் ஒப்புக்கொள்ளும் சத்திய சந்தர்களாக ஒன்று சேரணும் என்பதே என் பிரார்த்தனையாக இருக்கிறது. லோகம் முழுக்க நன்றாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்ளும் போதே குறிப்பாக இந்த தமிழ் தேசத்திலே எல்லா ஒழிக சப்தமும் போய் ஒன்றுக சப்தமே சப்தமாக மட்டுமில்லாமல் காரியமாக நடக்க வேண்டும் என்றுதான் சந்திரமௌலீஸ்வரரிடம் ஒவ்வொரு வேளையும் முறையிடுகிறேன். இப்போது நாம் அலசினதில் யாரையாவது கண்டித்து கிண்டித்து சொல்லியிருந்தால் கூட அந்த கண்டனத்தையெல்லாம் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். கண்டிக்கிறதும் பிரித்து நிற்காமல் ஒன்றாக சேர்க்கும் நோக்கத்தில்தான். இல்லாததை சொல்லித்தான் ஒன்று சேரணும் என்று இல்லை. ஒரு பெரிய உண்மையை ஒழித்துத்தான் ஒன்று சேரணும் என்று இல்லை. சத்தியமும் வேண்டும், ஐக்கியமும் வேண்டும். சத்தியத்தோடேயே ஐக்கியம் ஏற்படட்டும் என்றுதான் சொல்வது. விபரீதமாக சிலது பண்ணுகிற போது கண்டித்துச் சொன்னால்தான் எடுபடும் என்றே அப்படி சொல்வது. அடிப்படையில் ஆசை நோக்கமெல்லாம் அத்தனை பேரும் அரண்குடி மக்களாக அன்போடு ஒன்று சேரணும் என்பதுதான்.
அரனுடைய மூத்த மகனை பற்றி சொல்ல ஆரம்பித்து, நாம் எல்லோரும் அரண்குடி மக்களாக சேர அந்த மகனுடைய அருள் ரொம்பவும் முக்கியம். நமக்கு தெரியாமலே அவர் இதை பண்ணி கொடுத்துதான் இருக்கிறார். எப்படி என்றால், அவருக்கு தமிழ் தெய்வம் என்று இதுவரை யாரும் முத்திரை குத்தவில்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் அவருக்கு இருக்கிற அளவுக்கு வேறே எந்த சுவாமிக்கும் கோவில் இல்லை. அவருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் அளவுக்கு வேறே எந்த மாகாணத்திலும் கோவில் இல்லை. ரேஸ் எண்ணங்கள் எழும்புவதற்கே இடம் கொடுக்காமல் நாம் எல்லோரையும் அவர் பக்தியில் சேர்த்து பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அறிவுக்கும் தெய்வமாக இருக்கப்பட்ட அவரே சரியான சத்தியமான ஒற்றுமை வழியில் நம்முடைய ஆராய்ச்சிகள் போவதற்கும் விபரீதமாக முடிவுகள் பண்ணாமல் இருப்பதற்கும் வழிகாட்ட வேண்டும். மகேந்திர பல்லவன் கலப்பு ஜாதியா? ஆராய்ச்சி என்ற பெயரில் எப்படியெல்லாம் விபரீதமாக பண்ணியிருக்கிறார்கள் என்பதற்கு ஒன்று சொல்கிறேன். மகேந்திரவர்மாவுக்கு அநேக பட்டப்பெயர்கள் உண்டு. அதில் சங்கீர்ண ஜாதி என்று ஒன்று. அப்படியென்றால் கலப்பு ஜாதி. இந்த நேர் அர்த்தத்தை வைத்துக்கொண்டு நான் சொல்கிற ஆராய்ச்சிக்காரர்கள் என்ன பண்ணினார்கள் என்றால், மகேந்திரவர்மா சுத்த சத்திரியன் இல்லை, கலப்பு ஜாதியில் பிறந்தவன், அதில் பெருமையும் பட்டவன். அதனால் சாசனங்களில் அவனே அப்படி பிருதம் விருது போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று முடிவு பண்ணிவிட்டார்கள். ஜாதி முறையை பற்றி இன்றைக்கு என்ன அபிப்பிராயம் இருந்தாலும் நம்முடைய பழைய ராஜாக்கள் மனுதர்ம சாஸ்திரப்படி வர்ணாசிரமங்களை பரிபாலித்து வந்ததாகவே கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், புலவர்களின் பாடல்கள் எல்லாம் திரும்ப திரும்பச் சொல்கின்றன. அப்படிப்பட்ட காலத்தில் பாரத்வாஜ கோத்திரக்காரர் என்று தங்களை பெருமையோடு சொல்லிக்கொண்ட பல்லவ வம்ச ராஜா ஒருத்தன் தன்னை கலப்பு ஜாதியில் பிறந்தவன் என்பதை ஒரு பிருதமாக ஒரு நாளும் போட்டுக்கொள்ள மாட்டான். இப்போது நேருவை பிராமணரோத்தமர் வர்ணாசிரம ரட்சகர் என்று சொன்னால் அவருக்கு எவ்வளவு கோபம் வரும். அப்படித்தான் 13 செஞ்சுரிக்கு முன்னால் இருந்த மகேந்திரவர்மாவுக்கு அவன் நிஜமாகவே கலப்பு ஜாதியில் இருந்திருந்தால் கூட அப்படி சொன்னால் கோபம்தான் வரும். அவன் எழுதியுள்ள மத்த விலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடக முடிவாக பரதவாக்கியம் என்று மங்கள ஸ்லோகம் சொல்கிறது. பிரஜைகளின் க்ஷேமத்திற்காக அக்னி பகவான் ஆகுதிகளை தேவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து கொண்டிருக்கட்டும். அதாவது என் ராஜ்யத்தில் யாக யஜ்யங்கள் நடந்து கொண்டிருக்கட்டும். பிராமணர்கள் வேதத்தை நன்றாக அபியாசம் பண்ணி கொண்டிருக்கட்டும். பசுக்கள் பாலை பொழிந்து கொண்டிருக்கட்டும் என்கிறான். க்ஷீர சம்ருத்தியை, பால் செழிப்பை சொல்வதும் அக்னிஹோத்திரத்திற்கு அது பிரயோஜனப்படுவதால் தான். கோ பிராமணேபியோ என்றும் அந்தணர் வானவர் ஆணினம் என்றும் சேர்த்துச் சொல்வது அவர்களிடம் மட்டும் பக்ஷபாதத்தினால் அல்ல, பிராமணன் பசு இரண்டும் யாகத்திற்கு அவசியமாக இருப்பதால் தான் அப்படி சொல்வது. இப்படி வைதிக ஆசரணைகளை போற்றியவன் தன்னை சங்கர கலப்பு ஜாதிக்காரன் என்று டைட்டில் போட்டுக் கொண்டிருக்கவே மாட்டான்.
பின்னே சங்கீர்ண ஜாதி என்றால் என்ன புரியாமல் கஷ்டப்படுத்திற்று. அப்புறம் சங்கீத ஆராய்ச்சிக்காரர்கள் புரிய வைத்தார்கள். மகேந்திரவர்மா சங்கீதத்தில் மகா நிபுணனாக இருந்து புதுக்கோட்டை கிட்ட குடுமியாமலையில் சங்கீத விஷயமாக பெரிய கல்வெட்டு லோகத்திலேயே அந்த மாதிரி ஒன்று இல்லை என்னும்படி பொறித்து வைத்தான். அதனால் சங்கீத ஆராய்ச்சிக்காரர்கள் இந்த டைட்டிலுக்கு சங்கீத சாஸ்திரத்தை வைத்து அர்த்தம் பண்ணினார்கள். தாளங்களில் கலப்பு வகையான சங்கீர்ண ஜாதி என்று ஒன்று உண்டு. அதில் கெட்டிக்காரனாக அல்லது அதை கண்டுபிடித்தவனாக அவன் இருந்திருப்பான். அதனால் அப்படி டைட்டில் என்று சொன்னார்கள். எனக்கும் ஆறுதலாக இருந்தது. சாஸ்திர அபிமானமுள்ள ஒரு ராஜா தன்னை கலப்பு ஜாதிக்காரன் என்று டைட்டிலே போட்டுக்கொண்டு பிரகடனப்படுத்தினான் என்கிறார்களே என்று வருத்தப்பட்டது சமாதானமாயிற்று. அப்புறம் அந்த சமாதானம் மறுபடி குலைந்து போயிற்று. சங்கீத ரிசர்ச்காரர்களிலேயே சில பேர் இன்னும் ஆழமாக பார்த்து சங்கீர்ண ஜாதி தாளம் தற்போது இருக்கிற தாளமுறையில் வருவதே, இந்த முறை தோன்றி 500 வருஷத்துக்குள் தான் ஆகிறது. 1300 வருஷம் முந்தி இருந்த மகேந்திரவர்மா அதை ஒரு காலும் குறிப்பிட்டிருக்க முடியாது என்று நிறைய ஆதாரம் காட்டி சொன்னார்கள். இதென்னடா மறுபடி என்று விசாரமாயிற்று. மகேந்திரவர்மா ரொம்ப வேடிக்கை பிரியன், விட்டி, தன்னையே பரிகாசம் பண்ணிக் கொள்கிற மாதிரி கூட டைட்டில்கள் போட்டுக் கொண்டவன். அதற்கேற்ற வினோதமாக பல தினுசாக இருக்கிறதுதான் தன் ஸ்வபாவம் என்று தெரிவிப்பதாக விசித்திர சித்தன் என்று ஒரு பிருதம் போட்டுக் கொண்டவன். ஒரு பக்கத்திலே தன்னுடைய குணபரன் என்று உசத்தியாக போட்டுக்கொண்டான். இன்னொரு பக்கம் இஷ்ட துஷ்ட பிரஷ்ட சரிதன் என்றும் போட்டுக் கொண்டிருக்கிறான். இஷ்டச்சரிதன் சரி, எல்லோரும் இஷ்டப்படும்படியாக நடத்தை உள்ளவன் என்று அதற்கு அர்த்தம். துஷ்டச்சரிதன் அதற்கு கூட ஒரு மாதிரி நல்ல அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். சத்ருக்களிடமும் குற்றவாளிகளிடமும் ரொம்ப கடுமையாக இருப்பவன் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். பிரஷ்டச்சரிதன் என்பதை எப்படி நல்லதாக அர்த்தம் பண்ணுவது? ஆனாலும் அதையும் டைட்டிலில் சேர்த்து கொண்டிருக்கிறான். வாஸ்தவத்தில் அவன் சரித்திரத்தை பார்த்தால் பிரஷ்டன் என்னும்படி எதுவுமே இல்லாவிட்டாலும் வேண்டுமென்றே நம்மை மட்டம் தட்டிக் கொள்வோமே. பட்டங்கள் உயர்வாக போட்டுக்கொள்வது எல்லா ராஜாக்களும் செய்வதுதான். நாம் அவர்களில் ஒருத்தனாக இல்லாமல் யுனிக்காக இருக்கிற விசித்திர சித்தன் அல்லவா? அதனால் மட்டம் தட்டி கொண்டும் சிலது போட்டுக்கொள்வோம் என்று பண்ணினது போல் இருக்கிறது. ராஜா என்றால் இல்லாத உசத்தியெல்லாம் கற்பித்து நிறைய பட்டம் போட்டுக் கொள்வது என்று வழக்கமாக இருந்ததால் தானும் அப்படி போட்டுக்கொண்ட போதே அந்த வழக்கத்தை பரோடியும், அதாவது நையாண்டியும் செய்கிற விதத்தில் இப்படி மட்டமான விஷயத்தையும் பட்டமாக சேர்த்து கொண்டிருப்பான் போல் இருக்கிறது. நையாண்டி பண்ணுவதில் அவன் எத்தனை சதுரன் என்பதற்கு அவன் எழுதின மத்தவிலாசம் என்ற பிரகசனத்தை, அதாவது ஃபார்ஸ் என்கிறார்களே, அப்படிப்பட்ட கேலி நாடகத்தை பார்த்தாலே போதும். அதன் மனப்போக்கில்தான் அவன் மற்ற ராஜாக்களை எல்லாம் தங்கள் வம்சத்தை பற்றி ஆஹா ஊஹூ என்று சொல்லிக்கொண்டு தாங்களே அப்பேற்பட்ட வம்சத்தின் சூடாமணி, தினமணி, சிந்தாமணி என்றெல்லாம் பட்டம் போட்டுக் கொள்கிற வழக்கத்தை கேலி பண்ணி நான் கலப்பு ஜாதி என்று இல்லாததை சொல்லி ஒரு டைட்டில் போட்டுக்கொண்டான் போல் இருக்கிறது என்று ஒரு மாதிரி என்னை சமாதானப்படுத்திக் கொள்ள பார்த்தேன். ஆனாலும் முழுக்க சமாதானம் ஆகவில்லை. வர்ணாசிரம விபாகங்கள் பிரிவினைகள் இல்லாத ஜைன மதத்தைத்தான் அவன் முதலில் தழுவியிருந்தான். அப்பர் சுவாமிகள் நடுவில் சில காலம் அந்த மதத்தில் இருந்துவிட்டு அப்புறம் வைதிக மதத்துக்கு திரும்பினவர்தான். அதற்காக அவரை அவன் படாத பாடுபடுத்திவிட்டு அது ஒன்றும் அவரை தொடரவில்லை என்று அற்புதங்களுக்கு மேலே அற்புதமாக பார்த்துவிட்டு அப்புறம் தானே வைதிக மதத்தை தழுவிவிட்டான். இப்படிப்பட்ட புது கன்வெர்ட்டுகள்தான் எப்போதும் ரொம்ப தீவிரமாயிருப்பது. அப்படி இருக்க இவன் நையாண்டியாக கூட தன்னை சங்கீர்ண ஜாதிக்காரனாக சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு போயிருப்பானா என்ற கேள்வி தோன்றிக் கொண்டே இருந்தது. பிரஷ்டன் என்று சொல்லிக் கொண்டதும் கூட ஒரு காலத்தில் தான் வேத பாஹ்யனாக வேத வழிக்கு புறம்பாக வேறு மதத்தில் இருந்ததை ஹிண்ட் பண்ணுவதற்கும் இருக்கலாம். சங்கீர்ண ஜாதிக்கு அப்படி கூட காரணம் காட்டுவதற்கு இல்லையே என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். முடிவாக புதிருக்கு சொல்யூஷனும் பிற்பாடு கிடைத்தது. சங்கீத ஆராய்ச்சிக்காரர்களேதான் நன்றாக அலசி பார்த்து இப்படி தீர்மானமாக சால்வ் பண்ணி கொடுத்தார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், சங்கீர்ண ஜாதி என்பதில் ஜாதி என்று வருவது ராகத்தை குறிப்பதை தவிர கேஸ்டை இல்லை என்று அவர்கள் எடுத்து காட்டினார்கள். பரத சாஸ்திரத்திலேயே ராகம் என்ற பெயர் இல்லை, ஜாதி என்றுதான் இருக்கிறது. மகேந்திரவர்மாவுக்கு சுமார் 100 வருஷம் முன்னால் இருந்த மதங்கர்தான் ராகம் என்ற பெயரை கொண்டு வந்தார். அவருக்கு அப்புறமும் கொஞ்ச காலம் பழைய பேர் எடுபட்டு போகாமல் இரண்டு பேரும் வழங்கி வந்திருக்கிறது. மதங்கர் ராகங்களில் சங்கீரணம் என்ற ஒரு கலப்பு தினுசை சொல்லியிருக்கிறார். மகேந்திரவர்மா இப்படிப்பட்ட கலப்பு ராகங்களை சிருஷ்டி பண்ணுவதில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருந்தான் என்று அவருடைய குடுமியாமலை கல்வெட்டில் கொடுத்துள்ள ஸ்கேல் ஸ்வரக்கிரமம் அதில் இருந்து நிரூபணமாகிறது. அதை வைத்துக் கொண்டுதான் சங்கீர்ண ஜாதி என்று பட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று ஆராய்ச்சிக்கு சுபமாக முடிவு கட்டினார்கள். சங்கீர்ண ஜாதி அதாவது கலப்பு ராகம் என்னவென்று அவர்கள் காட்டியிருப்பதில் எனக்கு புரிந்த மட்டில் சொல்கிறேன். இப்போது மேளகர்த்தா ராகம் என்று 72 வைத்து அவற்றில் இருந்தே பாக்கி அத்தனை ராகங்களும் வந்திருப்பதாக கிளாசிஃபை செய்திருக்கிறார்கள். அந்த 72 ராகங்களை இரண்டு பெரிய டிவிஷன்களாக பிரித்திருக்கிறது. சப்தஸ்வரங்களில் நடுவே வரும் மாவில் இரண்டு தினுசு, இரண்டில் தாழக்க தாழ்வாக இருப்பது சுத்த மத்தியமம், சங்கராபரணத்தில் வருகிற மத்தியமம், தூக்கலாக இருப்பது பிரதிமத்தியமம், கல்யாணியில் வருவது. இப்படி இரண்டு விதமாக உள்ள மத்தியம வித்தியாசத்தை வைத்தே 72 மேளங்களை சுத்த மத்தியம ராகங்கள் 36, பிரதிமத்தியம ராகங்கள் 36 என்று இரண்டு டிவிஷனாக பண்ணியிருப்பது. கர்நாடக சங்கீதம் என்று இப்போது இருக்கிற முறையிலும் சரி. அதற்கு ஆதாரமாக தேவார காலம் முதலானவற்றில் இருந்த தமிழ் பண்களின் முறைப்பாட்டிலும் சரி, எந்த ஒரு ராகத்திலும் இரண்டு மத்தியமங்களும் வராது. ம மாதிரியே ரி க த நி ஆகிய ஸ்வரங்களிலும் ஒவ்வொன்றிலும் இரண்டு வகை உண்டு. இவற்றிலே ஒரு ராகத்தின் ஆரோகணத்தில் ஏறு வரிசையில் ஏதோ ஒரு வகையான ரி க த நி வந்து அவரோகணம் என்னும் இறங்கு வரிசையில் அதற்கு வித்தியாசமான ரி க த நி வரும் ராகங்கள் அநேகம் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய தக்ஷண தேச சங்கீதத்தில் வரும் ராகங்களில் மத்தியமத்தில் மட்டும் வித்தியாசம் இல்லாமல் ஏறு வரிசையில் போகும்போது இறங்கு வரிசையில் வரும்போதும் ஒரே மாதான் வரும். ராகம் என்றால் அது ஒன்று சுத்த மத்தியம ராகமாக இருக்கும் அல்லது பிரதிமத்தியம ராகமாக இருக்கும். இரண்டும் கலந்த ராகம், அதாவது மத்தியமத்தில் சங்கீர்ணமாக இருக்கிற ஜாதி கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட இரட்டை மத்தியம ராகங்களையும் மகேந்திரவர்மா சிருஷ்டித்திருக்கிறான். அவன் கல்வெட்டில் கொடுத்திருக்கிற 7 ராகங்களிலுமே 2 மத்தியமங்களும் வருகின்றனவாம். அதனால்தான் அவனுக்கே சங்கீர்ண ஜாதி என்று பட்ட பேர். அவனுடைய சங்கீத வழியை அப்புறம் தட்சிணத்தில் பின்பற்றவில்லை. இந்துஸ்தானி சங்கீதத்தில் தான் 2 மத்தியமங்களும் வரும் ராகங்கள் இருக்கின்றன என்றும் அவை ரொம்பவும் ரஞ்சகமாக இருப்பதால் பிற்காலத்தில் நம்முடைய சாகித்ய கர்த்தாக்களும் வித்வான்களும் கூட அப்படிப்பட்ட வடக்கத்தி ராகங்களில் சிலதை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிந்து கொண்டேன். ஆராய்ச்சி என்ற பெயரில் நவநாகரிக கொள்கைகளை பூர்வீகர்கள் மேல் ஆரோபிப்பதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்போது கலப்பு மணம் உயர்ந்த விஷயமாக சில பேருக்கு இருப்பதால் என்றைக்கோ இருந்த மகேந்திரவர்மாவை கலப்பு ஜாதிக்காரனாக்கியதை சொன்னேன். இப்படி ஒன்றுதான் அவருடைய பிள்ளைக்கு சேனாதிபதியாக இருந்த மாமாத்திர பரஞ்சோதியை இன்றைக்கு சில பேருக்கு தனித்தமிழ் பாரம்பரியம் காட்டுவதில் ஆசை இருப்பதால் தமிழ்நாட்டு வேளாளராக்கியிருப்பது.